திருவொற்றியூர் தியாகராஜ சுவாமி கோவிலில் மாசி திருவிழா தேரோட்டம். ஆயிரக்கணக்கான பக்தர்கள் தேரை வடம் பிடித்து இழுத்தனர். கைலாய வாத்தியம், சங்கநாதம், பரதநாட்டியம், சிலம்பாட்டம், சிவதாண்டவம் என கலை நிகழ்ச்சிகளுடன் உற்சாகமாக களை கட்டிய மாசி தேரோட்டம். chennai திருவொற்றியூரில் 2000 ஆண்டு பழமையான தியாகராஜ சுவாமி வடிவுடையம்மன் கோவிலில் மாசி தேரோட்டம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் தேரை வடம் பிடித்து இழுத்தனர். தியாகராஜ சுவாமி கோவிலில் மாசி பிரம்மோற்சவம் கடந்த 4ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. தினமும் சந்திரசேகர், சூரிய பிரபை, சந்திர பிரபை, நாக வாகனம், ரிஷப வாகனம், புஷ்ப பல்லாக்கு என ஒவ்வொரு அலங்காரத்திலும் 4 மாட வீதிகளிலும் வலம் வந்தார். இந்நிகழ்ச்சியில் பிரம்மோற்சவத்தின் முக்கிய நிகழ்வான திருத்தேர் இன்று வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் சந்திரசேகர் மனோன்மணி தாயார் மலர் மாலைகளால் அலங்கரிக்கப்பட்டு தேரில் வீற்றி இருக்க பக்தர்கள் தியாகராயா அரோகரா ஒன்றியூரா நமச்சிவாய என பக்தி கோஷங்களை முழங்க தேரை வடம் பிடித்து இழுத்தனர். சன்னதி தெருவிலிருந்து தொடங்கிய தேரானது 4 மாட வீதிகளிலும் சங்கநாதம் முழங்க கைலாய வாத்திய ஒலிக்க பள்ளி மாணவர்களின் பரதநாட்டியம், சிலம்பாட்டம், சிவதாண்டவம் கலை நிகழ்ச்சிகளுடன் சிவாச்சாரியார்கள் புடைசூழ தேரோட்டம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. பிரசித்தி பெற்ற தேர் செல்வத்திற்காகவே திருவொற்றியூர் நெடுஞ்சாலையில் காலடிப்பேட்டை முதல் மார்க்கெட் வரை 1 கிலோமீட்டர் தூரம் 45 அடி உயரம் மெட்ரோ தூண்கள் அமைக்கப்பட்டதால் 41 அடி தேர் பிரம்மாண்டமாக வலம் வந்ததை ஏராளமான பக்தர்கள் வழிநெடுகிலும் சுவாமி தரிசனம் செய்தனர். வடசென்னையில் பெரிய கோவில் தேர் என தேரோட்டம் நடைபெற்றதால் வெளிப்பகுதியிலிருந்து ஏராளமானோர் குவிந்து வழியெங்கும் பிரசாதங்கள், அன்னதானங்கள், குளிர்பானங்கள் வழங்கி பக்தர்கள் வழிபட்டனர். இதையடுத்து மாசி திருவிழாவின் 9ஆம் நாள் உற்சவமான திருக்கல்யாணம் வரும் புதன்கிழமை நடைபெறுகிறது. இதனைத் தொடர்ந்து 63 நாயன்மார்களின் வீதி புறப்பாடு நடைபெறவுள்ளது.